அன்பு நேயர்களுக்கும் சாய் அன்பர்களுக்கும் சாய்பாலா ஸ்டுடியோ சார்பாக நன்றி. இந்த காணொளியில் பாபாவின் ஒரு அற்புத வாக்குத்தத்தத்தை நாம் இங்கே பார்க்கலாம். அதாவது பக்தர்கள் சாய்பாபாவின் பக்தர்கள் பாபா ஷீரடியில் மட்டும்தான் இருக்கிறார் என்று நிறைய பேர் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் உலகமெங்கும் வியாபித்திருக்கும் ஒரு சர்வ வியாபி. அந்த வகையில் பாபா நான் எங்கும் நிறைந்திருக்கின்றேன் என்ற ஒரு வாக்கோடு இந்த காணொலியை நாம் ஆரம்பிப்போம். சாயி எங்கே இருக்கின்றார் என்ற கேள்விக்கு சாய் பக்தர்களுக்கு பாபா இங்கே பதில் தருகிறார். சங்கரர் கைலாசத்திலும், விஷ்ணு வைகுண்டத்திலும், பிரம்மா சத்தியலோகத்திலும் இருப்பது போல் சாய் ஷிரடியில் வசிக்கிறார் என்று சிலர் நினைக்கின்றார்கள். சாயை தரிசித்ததில் அளப்பரியா மகிழ்ச்சியை அனுபவித்த தர்கட் எனும் பக்தர் அவரை விட்டு பிரியும் வேளை வந்தபொழுது கண்களில் கண்ணீர் மல்க சாயின் முன்னால் நின்றார். சாய் அவரை நோக்கி, நீ ஏன் இப்படி குழந்தை மாதிரி அழுகின்றாய்? நான் உன் கூட மும்பையில் இல்லையா என்று கேட்டார். அந்த பக்தர் சாய் மும்பையிலும் இருக்கிறார் என்ற உண்மையை தம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று கூறினார். மேலும் சாய் தம் பக்தர்களுக்கு வழங்கிய அற்புதமான ஒரு சொற்கள் என்னவென்றால், பாபா ஷீரடியில் மட்டும் இருக்கிறார் என்று நினைக்கின்றவர்கள் அவரை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒரு இடத்திற்கு மட்டுமே வரையறுக்கப்பட்டவன் அல்ல. நான் எல்லா இடங்களிலும் ஊடுருவி நிற்பவன். நான் இந்த 6 அடி உயர உடலில் கட்டுப்பட்டவன் என்று நினைக்கும் மக்களின் அறியாமையை விரட்டி அடிக்கவே இந்த உலகத்தில் தோன்றியிருக்கின்றேன். நான் எல்லா மக்களுக்கும் காடுகளிலும் இந்த நாடுகளிலும் முழுமையாக நிறைந்திருக்கின்றேன். மேலே உள்ள வானத்திலும் பிரகாசித்து கொண்டிருக்கின்றேன். இந்த நிலையற்ற உலகில் எங்கு சென்றாலும் அங்கு எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக நான் இருப்பேன் என்று சாய் சொல்லுகிறார். பாபா ஷிரடியில் இருக்கிறார் என்பது உண்மை, ஷிரடியில் மட்டும் இருக்கிறார் என்பது பொய். ஸ்ரீஹரியை கொல்வதற்காக அரக்கர்களின் அரக்கனான ஹிரண்யகசிபு பல்வேறு உலகங்களுக்கு சென்றான். ஆனால் அவரை மட்டும் எங்கேயும் கண்டுபிடிக்க முடியவில்லை. பிரகலாதனிடம் ஸ்ரீஹரி எங்கே இருக்கிறார் என்று கேட்டபொழுது பிரகலாதன் அவர் வைகுண்டத்திலோ தன்னுடைய இதயத்திலோ இருப்பதாக கூறவில்லை.
அவர் தன் தந்தையிடம் அவன் தேடிய எல்லா இடங்களிலும் ஸ்ரீஹரி இருப்பதாக கூறினார். இரண்யகசிபு அந்த ஹரி தூணில் இருக்கிறாரா என்று கேட்டபொழுது ஆமாம் என்று பிரகலாதன் கூறினான். ஸ்ரீஹரி தூணிலிருந்து வெளிப்பட்டு அந்த அரக்க வேந்தனை கொன்றார். இது வரலாறு ஒரு புறம். ஸ்ரீஹரி வைகுண்டத்திலும் இருக்கிறார் என்பது உண்மை. அவரை வைகுண்டத்தில் மட்டுமே வரையறுப்பது பொய். அதுபோலதான் சாய் சீரடியில் இருக்கிறார் என்பது உண்மை, சாய் சீரடியில் மட்டும் இருக்கிறார் என்பது பொய். உள்ளேயோ வெளியேயோ நாராயணன் எங்கும் வேறுபாடு இல்லாமல் நிறைந்திருக்கிறார் என்று நாராயண உபனிஷதம் கூறுகின்றது. அதுபோலதான் சாய் சீரடியில் சமாதியில் இருந்தவாறே தம் பக்தர்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து அவர்களுக்கு வேண்டுவதை அருளுகிறார் என்பது உண்மை. அவர் சீரடியில் சமாதியில் இருக்கிறார் என்று நினைத்து உங்கள் பூஜை அறையில் உள்ள படத்தில் இல்லை என்று நினைப்பது அது பொய்யாகும். எங்கெல்லாம் தன் உருவம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் தான் இருப்பதாக பாபா அறிவிக்கின்றார். தனக்கே தன் படத்திற்கோ வேறுபாடு இல்லை என்கிறார். இவ்வாறு தம் பக்தர்களுக்கு தெய்வீக அனுபவங்களை சாயி வழங்குகின்றார். எனவே சாயி ஒரு அழியக்கூடிய உடலிலோ அல்லது ஒரு இடத்திலேயோ வரையறுக்கப்படவில்லை. அவர் இந்த பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அணுவிலும் நிறைந்திருக்கின்ற ஒரு ஈசன் ஆவார். அவர் ஒரு உடலுக்குள் வரையறுக்கப்பட்டு ஒரு மனதில் சாட்சியாக இருந்து அந்த உடலால் உணரப்படுவது ஜீவனாகும். எண்ணற்ற உடல்களில் பரவியிருந்து எண்ணற்ற மனங்களுக்கு சாட்சியாக இருந்து இந்த பிரபஞ்சம் முழுவதையும் உணரப்படுபவனே ஈசனாவான். அந்த ஈசனே நம் சாய்பாபா ஆவார். ஒரு உடலமைப்பு உங்களுக்கு மட்டுமே உடலாகும். ஆனால் இந்த பிரபஞ்சம் முழுவதும் அந்த ஈசனின் உடலாகும். உங்கள் உடலில் நீ எங்கே இருக்கிறாய்? உங்கள் உடலில் உச்சி முதல் உள்ளங்கால் வரை நீக்கமர நிறைந்திருக்கின்றாய். அவ்வாறே அந்த ஈசன் இந்த பிரபஞ்சத்தில் எங்கே இருக்கிறான் என்றால் அவன் இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு அணுவிலும் சமமாக நிறைந்திருக்கின்றான் என்பதே உண்மை. நீங்கள் தெளிவான ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். சாயி இந்த பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அணுவிலும் நிறைந்திருக்கின்றார். உள்ளே வெளியே என்ற வேறுபாடு இல்லாமல் எல்லா இடங்களிலும் அவர் நிறைந்திருக்கின்றார். சாய் தம்முடைய சொற்களை தமது செயல்களாலும் அற்புத அனுபவங்களாலும் எளிய மக்களுக்கும் நிரூபித்து காட்டியுள்ளார். இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் எந்த ஒரு முனிவரும் இதுபோல் நிலைநாட்டியது இல்லை. இது மிகைப்பட நாம் கூறுவது அல்ல.
இது ஒரு அப்பட்டமான உண்மை. தாம் அனைத்து உயிர்களுக்குள்ளும் வாழ்வதை உறுதி செய்யும் வகையில் இந்த உண்மையை அனைவரும் புரிந்து கொள்ளும் வகையிலும் பின்வரும் நிகழ்வுகளை நாம் இங்கே தெளிவாக கூறலாம். என்னவென்றால், நீங்கள் ஒரு நாய்க்கு உணவு வழங்கிய போது அது சாய் தன் பசியை ஆற்றியதாக கூறுகின்றார். நீங்கள் ஒரு பன்றிக்கு உணவளித்த பொழுது சாய் தாம் வயிறு நிறைந்ததாக கூறுகின்றார். நீங்கள் ஒரு குதிரைக்கு சவுக்கால் அடித்த பொழுது சாயி தன்னை அடித்ததாக கூறுகின்றார். ஒரு மாடு கசாப்புக்காரன் வீட்டில் கட்டப்பட்ட போது சாயி தன்னை கட்டியதாக அறிவிக்கின்றார். நீங்கள் கணேசனுக்கு நிவேதானம் படைத்த பொழுது சாய் அது எனக்கு படைத்ததாக கூறுகிறார். இறைவனுக்கு படைத்தவற்றை ஈ எறும்புகள் உண்ட பொழுது அவை தம்மை வந்து சேர்ந்ததாக சாய்பாபா கூறுகின்றார். நீங்கள் ஒரு படத்தின் முன்பாக வணங்கிய பொழுது சாய் என்னை நேரில் வணங்கியதாக அவர் கூறுகின்றார். நீங்கள் ஒரு விக்கிரகத்தின் முன்பு பிரார்த்தனை செய்த பொழுது சாயி உன் வீட்டில் இருந்ததாக கூறுகின்றார். நீங்கள் ஒரு விக்கிரகத்திற்கு மாலையிட்ட பொழுது சாயி அது எனக்கு மாலையிட்டது போன்றது என்று கூறுகின்றார். நீ ஒரு தொழு நோயாளியை விரட்டிய பொழுது சாய் அதனை என்னை விரட்டியதாக கூறுகின்றார். இவ்வாறு தாம் எல்லாவற்றிலும் பிரத்யட்சமாக இருப்பதை நிரூபித்து காட்டியிருக்கின்றார். இத்தகைய உன்னத மனிதர் பரமேஸ்வரன் என்று அறியப்படுகிறார். நான் உம்முடைய இதயங்களில் குடியிருப்பவன். நான் உம்முள் எப்பொழுதும் முழுமையாக இருப்பவன். நான் உம்முள் இருக்கின்ற நிலையில் நீர் என்னை வணங்குதல் வேண்டும். அனைத்து உயிர்களிலும் அனைத்து இதயங்களிலும் இருக்கின்ற நானே உண்மையான நானாகும். நான் உன் வாழ்வில் உள்ளும் புறமும் நீ சந்திக்கும் அனைத்துள்ளும் இருக்கின்றேன். அனைவர் வடிவங்களிலும் நான் வெளிப்படுகிறேன். நான் புழு, பூச்சி, காற்று, விலங்கு, நாய், பன்றிகள் மற்றும் எல்லா உயிர்களிலும் எப்பொழுதும் நீக்கமற நிறைந்திருக்கின்றேன். நான் எப்பொழுதும் எல்லாவற்றிலும் இருக்கின்றேன். நீ என்னை உன்னிலிருந்து விலக்காதே. உனக்கும் எனக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது. இவ்வாறு என்னை புரிந்து கொண்டவர்கள் மிக மிக பாக்கியசாலிகள். நான் ஷீரடியில் மட்டும் இருக்கின்றேன் என்ற ஒரு மூடத்தனமான பகுத்தறிவற்ற எண்ணத்தை விட்டுவிடுங்கள். நான் இந்த பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அணுவிலும் நுண்ணிய வடிவில் வியாபித்திருக்கின்றேன் என்ற உண்மையை உங்களது இதயத்தில் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அவ்வாறு ஒவ்வொரு உயிரினத்திலும் இதயத்திலும் ஆத்ம வடிவில் நின்று நான் பிரகாசித்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு மனிதனுள்ளும் இருக்கின்ற என்னை நீ போற்றுவாயாக. உன் இதயத்துள் எப்பொழுதும் என்னை நீ கவனமாக போற்றுவாயாக. எப்பொழுதும் நான் நீக்கமற உங்கள் இதயத்தில் நிறைந்திருக்கின்றேன். உங்களுடைய ஒவ்வொரு எண்ணத்திற்கும் சாட்சியாக, உங்களுடைய ஒவ்வொரு கற்பனைக்கும் சாட்சியாக நான் இருக்கின்றேன். உங்களுடைய ஒவ்வொரு செயலுக்கும் சாட்சியாகவும் நான் இருக்கின்றேன்.
நீங்கள் நல்ல செயல்களை செய்யும் பொழுது நான் மகிழ்ச்சி அடைகிறேன், தீயவற்றை செய்யும் பொழுது நான் வேதனைப்படுகிறேன். சீரடி என்னுடைய இருப்பிடம் மட்டுமல்ல, அது உங்களது இதயமே என்பதை எப்பொழுதும் நீங்கள் நினைத்திருக்க வேண்டும். நான் ஷீரடியில் மட்டுமல்லாமல் உங்களுடைய இதயத்திலும் அந்தரங்க ஆத்மாவாக இருக்கின்றேன் என்பதை உங்களுக்குள் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். சாயி உன் இதயத்தில் குடியிருக்கிறார் என்பதை மிக தெளிவாக புரிந்து கொண்டாய் என்றால் அவர் உன் ஒவ்வொரு செயலையும் கவனிக்கின்றார், உன் ஒவ்வொரு வார்த்தையும் கேட்கின்றார், உன் ஒவ்வொரு எண்ணத்தையும் அறிந்திருக்கின்றார். அப்படி என்றால் உங்களால் எவ்வாறு தவறான செயல்களை செய்ய முடியும்? உங்களால் எவ்வாறு இழிவற்ற நிலைகளை சிந்திக்க முடியும்? தவறான எண்ணங்களையும் உங்கள் மனதில் எவ்வாறு உருவாக்க முடியும்? மற்றவர்களுக்கு எதிராக சட்டத்திற்கு புறம்பாக நீங்கள் எவ்வாறு செயல்பட முடியும்? நீங்கள் எவ்வாறு மற்றவர்களை உங்கள் கோபத்தால் வருத்த முடியும்? உங்களால் முடியாது. இதுதான் உண்மை. சாயின் ஒரு ஆத்மார்த்தமான ஆன்மாவை உங்களுக்குள் வைத்திருந்தால் இப்படிப்பட்ட எந்த ஒரு நிகழ்ச்சியும் உங்களால் செய்ய முடியாது என்பதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இதை நீங்கள் பயிற்சி செய்யவில்லை என்றால் சாயின் தத்துவம் உங்கள் மனதை ஆட்கொள்ளவில்லை என்றே அர்த்தமாகும். மேலும் சாய்பாபா என்ன சொல்கிறார் என்றால், எவர் ஒருவர் மற்றவர்களை வெறுக்கின்றார்களோ அவர்கள் என்னையும் வெறுக்கின்றார்கள் என்று கூறுகின்றார். எவர் ஒருவர் மற்றவர்களை விரும்புகிறார்களோ அவர்கள் என்னையும் விரும்புகிறார்கள் என்று கூறுகின்றார். ஒருவர் மற்றவர்களுக்கு எதை செய்தாலும் அவர் அதை எனக்கே செய்வதாக கருதுவேன் என்று தீர்மானமாக கூறுகின்றார். எவர் ஒருவர் சாய் கோவில்களில் மட்டும் இருப்பதாக நினைக்கின்றார்களோ அவர்கள் அறியாமையில் இருக்கின்றார்கள் என்று அர்த்தம். யார் ஒருவர் சாய் ஷிரடியில் மட்டும் இருப்பதாக நினைக்கின்றார்களோ அவர்கள் இடைநிலையில் உள்ளவர்கள் என்று அர்த்தம். யார் ஒருவர் சாயி தம் இதயத்துள் உறைவதாக நினைக்கின்றார்களோ அவரே மிக உயர்ந்தவர்கள். பயன்கள் அனைத்தும் உங்களுடைய நினைவை பொறுத்தே அமைகின்றது. எனவே நாம் அறிவு மற்றும் நாம் கொண்டிருக்கின்ற எண்ணங்களை சார்ந்தே நம் செயல்களின் விளைவுகள் அமைகின்றன. ஆகவே அறிவை வளர்த்து கொள்ளுங்கள், எண்ணங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். இவ்வாறு உங்களை மாற்றிக்கொள்ளும் பொழுது இறைவன் உங்களை ஆட்கொள்ள ஆரம்பிக்கிறான் என்பதுதான் உண்மை. எனவே இறைவன் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கின்றான், எவ்வுயிரிலும் வீற்றிருக்கின்றான். எனவே எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமல் அவரை போற்றி வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வர வேண்டுமென்றால் எவ்வுயிருக்கும் தீங்கு செய்யாமல் அனைத்து உயிர்களையும் நம் உயிர் போல் போற்றி வளர்த்திட வேண்டும். இதுவே சாயின் தாரக மந்திரம். சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். மற்றும் ஒரு காணொலியில் நாம் சந்திப்போம். இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாயின் அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். நன்றி. சாய்ராம்.